நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் இந்த இரண்டு வகையான ரேஷன் அட்டைகள் ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியாக இருக்கு. அதை தவிர்ப்பதற்கு நீங்கள் உடனடியாக இந்த விஷயங்களை செய்யுங்க அப்படின்ற மாதிரியும் அரசின் சார்பில் அறிவித்திருக்காங்க. ஸோ இரண்டு முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. அதில் முதலாவது அறிவிப்பு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும், மொத்தம் ஐந்து வகையான ரேஷன் அட்டைகள் பயன்பாட்டில் இருந்துட்டு வருது. அதாவது பிஹெச்னு சொல்லக்கூடிய ப்ரையாரிட்டி கார்டு ஹோல்டர் அண்ட் பிஹெச்ஹெச்சில் அந்தியோதய அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ இலவசமாக கூடுதல் அரிசி பெறக்கூடியவங்க, அண்ட் என்பிஹெச்எஸ்ன்னு சொல்லக்கூடிய நான் ப்ரையாரிட்டி கார்டு ஹோல்டர் அண்ட் என்பிஹெச்எஸ்ல சர்க்கரை அட்டை வைத்திருக்கிறவங்க, அண்ட் என்பிஹெச்எஸ்ல என்சின்னு சொல்லக்கூடிய கேட்டகரி, எந்த விதமான பொருளும் தேவையில்லை, ஜஸ்ட் ஒரு ஒரு முகவரி சான்றாக வந்துட்டு நம்முடைய ரேஷன் அட்டையை பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரி ஐந்து கேட்டகரியான அட்டைகள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த வகையான அட்டை பயன்பாட்டில் வைத்திருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த அறிவிப்பானது பொருந்தும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ பொதுவாகவே தமிழ்நாடு அரசுடைய பொது விநியோகத்துறையின் மூலமாக மானிய விலையிலும் சரி இலவசமாக அரிசி இலவசமாக முற்றிலும் வழங்குறாங்க. அதே போல் மானிய விலையில பருப்பு, பாமாயில், கோதுமை, சர்க்கரை இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வழங்கிட்டு வர்றது வழங்கிட்டு வர்றாங்க. பிற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது தமிழகத்தினுடைய பொது விநியோகத்துறை மிக சிறப்பாக செயல்படுறதா அரசாங்கமே டேட்டாவில் தெரிவிச்சிருக்காங்க, இல்லைங்களா? ஸோ அந்த அடிப்படையில் இதனுடைய நோக்கம் என்னென்னா, அதாவது ரேஷன் ரேஷன் பொருட்களை நம்பி வாழக்கூடிய மக்களுக்கு அவருடைய உரிய அந்த பொருட்களை வந்துட்டு மானிய விலையில போய் சென்றடைறதை உறுதி செய்யணும் அப்படிதான் என்னுடைய நோக்கம். ஏழை மக்கள் நிறைய பேர் வந்துட்டு ரேஷன் அரிசி அல்லது ரேஷன் கிடைக்கக்கூடிய இந்த பருப்பு பாமா பாமாயில பயன்படுத்தி தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை வாழக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கான அந்த உரிய மானியம் கிடைக்கணுன்ற நோக்கத்தோட தற்பொழுது அரசாங்கம் ஆதார் அட்டையை இணைக்கிறதை கம் கட்டாயப்படுத்திருக்காங்க. இந்த அட்டை ஆதார் அட்டை இணைக்கக்கூடிய விஷயம் இப்போ தான் கட்டாயப்படுத்திருக்காங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு சில வருடங்களாகவே இந்த பணிகள் செஞ்சு தான் வர்றாங்க. ஸோ நீங்கள் அந்த ரேஷன் அட்டையை ரேஷன் அட்டையோட ஆதார் அட்டை இணைக்காமல் இன்னும் இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக அந்த பணிகளை செய்யுங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் உங்களுடைய குடும்பத்தில் நான்கு நபர்கள் ரேஷன் அட்டையில் இருக்கிறாங்க அப்படின்னா நான்கு பேருடைய ஆதாரமே கண்டிப்பாக அதில் இணைக்கப்பட்டிருக்கணும். இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ யாரோ ஒருத்தருக்கு இணைக்கப்படலாம் கூட இந்த ரேஷன் அட்டையில் நீங்கள் பொருட்கள் வாங்குறதுலையோ அல்லது வந்துட்டு ரேஷன் அட்டை தற்காலிகமாகவோ அல்லது பெர்மனெண்ட்டாகவோ ரத்து செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த பணிகளை நீங்கள் உடனடியாக செய்யுங்க. இது முதலாவது அறிவிப்பு. இரண்டாவது அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் <clears throat> நிறைய நபர்கள் இந்த இந்த ரேஷனில் வழங்கக்கூடிய இலவச அரிசியை பெற்று அதாவது தவறான நபர்கள் மூலமாக வந்துட்டு வெளி வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்கிறதாகவும் அல்லது அண்டை மாநிலங்களுக்கு கடத்துறதாகவும் குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்த வண்ணமாக இருக்குது. ஸோ அப்படி அந்த மாட்டக்கூடிய ச சமயத்தில், அதாவது அந்த மொத்தமாக வந்து சத்த இடைத்தரகர்கள் கடத்துறாங்க இல்லைங்களா, அவர்கள் பிடிவிடும் போது அவர்கள் யார் மூலமாகவோ அந்த யார் மூலமாக அந்த அரிசி இந்த மாதிரி பொருட்களை வந்துட்டு வெளி மார்க்கெட்டில் வாங்கினாங்களோ அந்த நபர்களுடைய அட்டையும் வந்துட்டு ரத்து செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு திருப்பத்தூர் மாவட்டத்தில் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது யாராவது இந்த மாதிரி ரேஷன் பொருட்களை வந்துட்டு வெளியே விற்பனை செஞ்சு வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்து கண்டறியப்பட்டால் அவருடைய ரேஷன் அட்டையானது ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக கலெக்டர் அவர்களே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கவங்களுடைய ரேஷன் அட்டை கண்டிப்பாக நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அரசாங்கம் வழங்கக்கூடிய எந்த ஒரு திட்டமும் வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலுக்கானதான், யாரும் இதை வெளி மார்க்கெட்டில் விற்பனை செய்யக்கூடாது அப்படின்றதான் அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல். இந்த இரண்டு தகவல் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம வீடியோவில் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.